போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு நாளும் ஜோதிடம் சார்ந்த காணொளிகள், பயனுள்ள காணொளிகளை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். நேற்று ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கான பதிலை ஒரு குறிப்பாக நாம் உணர்ந்த விஷயத்தை, நமக்கு அறிந்த ஒரு விஷயத்தை பதிலாக பேசுவோமே. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கும். நாம் நம்முடைய கருத்துக்களை பதிவாக செய்வோம். சரி, இந்த கோவிலில் நார்மலாக ஒரு தீபம் இடுவதற்கும் நெய் தீபம் இடுவதற்கும் வித்தியாசம் என்ன? என்ன இதுவும் தீபம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. எண்ணெயில் வச்சு தீபம் இடுறதும் தீபம்தான், நெய் தீபத்தை வச்சு தீபம் இடுறதும் தீபம்தான். ஆமாம், எதில் தீபம் இட்டால் என்ன? இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும், அவ்வளோதானே. நம்மளால் நம்முடைய சக்திக்கு தக்கவாறு எண்ணெயிலையும் தீபம் இடலாம், நெய்லையும் தீபம் இடலாம். உண்மைதான், அதில் இதில் வித்தியாசம் இல்லை. இருந்தாலும் இந்த தீபம் இடுறது இருக்கு இல்லையா, இதில் பல குறிப்புகள் இருக்குது. எப்பயுமே இப்போ நம்மளாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, காலையில் எழுந்த உடனே பெண்களை தீபம் பற்ற வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்காக? அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகளெல்லாம் நீங்கிரும், நேர்மறையான விஷயங்கள் உருவாகும், நேர்மறையான சக்திகள் உருவாகும். அப்போ நம்ம அந்த வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சியாக பொருள் செல்வத்தோடு நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருக்கலாம். இதற்காக விளக்கு பற்ற வைங்க அப்படின்னு சொல்கிறோம். சரி, இதுவும் உண்மைதான். அந்த இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகளெல்லாம் விலகும். நல்ல விஷயந்தான். தினமும் தினமும் செய்கிறதுனால நன்மை தான். கோவிலில் தீபம் பற்ற வச்சு வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறோம். கோவிலில் தீபத்தை பற்ற வச்சு வழிபாடு பண்ணுறதும் நன்மை தான். அவரவர்களுடைய சக்திக்கு தக்கவாறு எண்ணெயில் தீபமிடலாம், அதே போல் நெய்யில் தீபமிடலாம். அப்போ நெய்யில் தீபம் வைக்கிறதுக்கும் எண்ணெயில் தீபம் வைக்கிறதுக்கும் சிறு வித்தியாசங்கள் இருக்குது. மண்ணெண்ணெயில் கூட பற்ற வச்சிங்கன்னா தீபம் எரியதானே செய்யும் கண்டிப்பாக. ஆனால் இந்த தீபத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சமம் இருக்குது. வீட்டில் வைக்கக்கூடிய தீபமாகட்டும், நீங்கள் கோவிலில் போய் பற்ற வைக்கக்கூடிய தீபமாகட்டும், இதில் ஒரு சின்ன சூட்சமம் இருக்குது. இதை தனியாக தியானத்திற்கு பயன்படுத்த முடியும். எப்பொழுதெல்லாம் தீபத்தை நாங்கள்லாம் பயிற்சி செய்கின்ற பொழுது பார்த்திங்கன்னா, தியானத்திற்கு பயிற்சி செய்கின்ற பொழுது எங்களுடைய குரு என்ன சொல்லி கொடுப்பாருன்னா, நிறைய இந்த தீபத்தை வச்சு நிறைய விஷயம் இந்த தியானத்தில் பல யுக்திகள் சொல்லி கொடுப்பாங்க. அப்போல்லாம் பாருங்கள், மெழுகுவர்த்தியில் கூட தீபம், மெழுகுவர்த்தி பற்ற வச்சிங்கன்னா கூட தான் ஒளி கிடைக்குது. அந்த தீபத்திலிருந்தும் சில தியான யுக்திகளை கற்றுக்கலாம். ஆனால் சில குறிப்புகள் இருக்க தான் செய்யுது. நெய் தீபமிடுறதுக்கும் இந்த எண்ணெயில் தீபமிடுறதுக்கும் மெழுகுவர்த்தியை பார்க்கறதுக்கும் இதில் என்னன்னா ஒரு நல்ல அருமையான யுக்தி.
தீபத்தை கண்களை சிமிட்டாமல் ஒரு 3 நிலை இருக்குது. இந்த 3 நிலையை நீங்கள் சரியாக கவனிச்சிங்கன்னா உங்களுடைய மனம் ஒரு நிலைப்பட ஆரம்பிச்சிடும். இந்த பயிற்சிக்கு பிறகு நீங்கள் செய்கின்ற தியானம், நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதுவாக மாறக்கூடிய சக்தி உங்களுக்குள்ளார கிடைக்கும். இதை தினமும் தினமும்லாம் இந்த பயிற்சி செய்யக்கூடாது. தீபத்தை கண்களை சிமிட்டாமல் உத்து பார்க்கக்கூடிய ஒரு தியான பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சியை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய உள் உணர்வு ரொம்ப வலுவாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக மாறக்கூடிய விஷயம் சிறிது நாளில் கிடைச்சிரும். ஆனால் இந்த பயிற்சியை தினமும் செய்யக்கூடாது, கண்ணுக்கு தொந்தரவு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் ஆரம்ப நிலைக்கு இந்த யுக்தியை பயன்படுத்தலாம். இதில் என்ன நெய் தீபம், இதில் என்ன மெழுகுவர்த்தி, இதில் என்ன எண்ணெய், இப்படி இதில் என்ன வேறுபாடு இருக்குது? நீங்கள் சில இடத்துல தீபத்தை கண்ணை சிமிட்டாமல் பாருங்கள், கண் எரிச்சலாகும், கண்ணு எரிச்சலாக இருக்கும், கண்ணில் தண்ணி வரும். ஆரம்பத்தில் எல்லோருக்கும் இதை பயிற்சியாக செய்கின்ற அத்துணை நபர்களுக்கும் கண்ணில் தண்ணி வரதான் செய்யும். இப்போ கண்ணை தேய்ச்சிடக்கூடாது. அப்போ என்ன செய்வோம்? கண்களை மூடிட்டு ஒரு நிமிடம் கழித்து மறுபடியும் கண்களை திறந்து அந்த 3 நிலைகளில் மறுபடியும் இந்த பயிற்சியை செய்துக்கிட்டே வரணும். இதற்காக தீபம் இடுவதாக, இதுக்காக தீபம் இட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. சும்மா நான் கோவிலில் போய் தீபத்தை பற்ற வச்சுட்டு வந்துட்டேங்க, ஜோதிடர் சொன்னார் 5 விளக்கு போட சொன்னாருங்க, 11 விளக்கு போட சொன்னார், எல்லாம் செய்துட்டேன். இந்த விளக்கு போடுறதுல பல விஷயங்கள் இருக்குது. இந்த தீப ஒளியை, அந்த ஒளியை 3 நிலைகளாக பிரித்து கவனிக்க தெரியணும் நமக்கு. அப்போ தீபம் இட்டுட்டு ஒரு ஓரத்தில் வந்து உக்காந்து அந்த தீபத்தை கண்களை சிமிட்டாமல் பார்த்தீங்கன்னா கண்ணில் எரிச்சல் வரும். சில எண்ணெய் சரியில்லைன்னா, சில எண்ணெய் அதில் ஊற்றக்கூடிய எண்ணெய் சரியில்லைன்னா கண்கள் எரிச்சலாக இருக்கும். இதை கவனிக்கும் போது தான் தெரியும். இதுவே நெய் தீபமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கண்ணு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும், கண்ணு எரியாது. இப்போ எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ நமக்கு கவனிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும், மனம் ஒரு நிலைப்படுறதுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். இருளில் தான் இந்த பயிற்சி செய்வோம். வீட்டில் தீபம் இடுறோம்னா என்ன சொல்கிறாங்க? காலையில் நேரமாக எந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னால் வீட்டை ஒரு தடவை சுத்தம் பண்ணி விட்டுட்டு ஒரு தீபம் இடுங்க. பெண்கள் தீபமிட்டால் இன்னும் நன்மையான பலன்கள் கிடைக்கும், பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும், இதெல்லாம் சொல்கிறாங்க. ஏன் சூரிய உதயத்துக்கு முன்னால் செய்யணும்? 10 மணிக்கு செஞ்சால் ஆகாதா? அப்படி அல்ல. இருளில் தான் அந்த தீபத்தை கவனிக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை, சரியான சூழ்நிலை அமையும். அதே போல் மாலை பொழுதில் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. மாலை பொழுதில் தீபத்தை வீட்டில் பெண்கள் பற்ற வைங்க. அது ஏன் மாலை பொழுதில் செய்யணும்? மதியத்தில் செய்யக்கூடாதா?
மாலை பொழுது மறுபடியும் இருளாயிரும். அந்த இருளில் தீபம் எரிகின்ற பொழுது நமக்கு பார்க்கறதுக்கு அற்புதமான சூழ்நிலை அமையும். அப்போ இந்த பயிற்சியை காலையிலையும் இரவுலையும் தான் இந்த பயிற்சி செய்ய முடியும். அதனால தான் காலையிலையும் மாலையிலையும் தீபம் இடுங்க. பெண்கள் வீட்டில் தீபம் இடுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெறுமனே தீப்பெட்டி பற்ற வச்சு ஒரு விளக்கு போட்டுட்டு வரதுல எல்லாம் பலன் இல்லை. அதே போல் நெய் தீபம் இடுறோமா, அது நம்மளுடைய சக்திக்கு தக்கவாறு தான். இதில் தான் தீபம் இடணும்லாம் இல்லை. எண்ணெயில் தீபம் இடுறோமா, மெழுகுவர்த்தியை பற்ற வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நன்மையான பலன்கள் இருக்குதே, அதுவும் தானே இருக்குது. அப்போ எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய சக்திக்கு தக்கவாறு என்ன மற்ற விஷயங்கள் கண்ணுக்கு எரிச்சல் கொடுக்கும். நெய்யாக இருந்தால் சுத்தமான நெய்யில் தீபமிட்டு அதை கண்களை சிமிட்டாமல் பார்த்தீங்கன்னா கண்ணு கொஞ்சம் எரிச்சல் இருக்காது, குளிர்ச்சியாக இருக்கும். அப்போ எவ்வளோ விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ விஷயங்களை நாம் வழிபாட்டு முறையோடு சேர்த்து தியானத்தை கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், எவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ இதெல்லாம் செய்யாமல் வெறுமனே ஜோதிஷர் சொன்னாருங்க, நான் தீபம் 11 தீபம் போட்டேன், 21 தீபம் போட்டுட்டேன், டெய்லியும் போடுறேங்க, காலையில் போடுறேன், சாயங்காலம் போடுறேன், ஆனால் எனக்கு எதுவும் மாறவே மாட்டேங்குதுன்றதெல்லாம் இல்லை. இந்த தீபத்தை பற்ற வைக்க சொல்கிறதே உங்களை கவனிக்கிறதுக்காக தான். நீங்கள் அந்த தீபத்தை கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா, ஒரு 10 நிமிஷம் கண்களை சிமிட்டாமல் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா என்ன நடக்கும்? உங்களுடைய உள் உணர்வு அற்புதமாக வேலை செய்யும், தியானம் நல்லா சித்தியாயிக்கும். தினமும் தினமும் செய்கிறது தப்பு, கண்களில் தொந்தரவு வரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால இது ஒரு முறையாக ஒரு குருக்கிட்ட கற்றுக்கிட்டு பயிற்சியாக செய்யுங்க. வெறுமனே நான் சொல்லிட்டேங்கிறத ஒன்றை மட்டுமே வச்சுட்டு நீங்கள் டெய்லியும் டெய்லியும் செஞ்சிடக்கூடாது. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்களை தேய்க்கக்கூடாது, சுவாசத்தை கவனிக்கிறதுக்கு ஒரு நிலை இருக்குது, 3 நிலைகளாக இந்த தீபத்தை கவனிக்கணும், பல விஷயங்கள் இருக்குது. இதில் குறிப்புகள் நிறையா இருக்குது. இது எப்படியெல்லாம் செய்யணுங்கிற யுக்தி இருக்குது. யாராவது ஒருத்தர்கிட்ட கற்றுக்கிட்டு செய்யுங்க. சும்மானாலும் நீங்களாகவே ஒரு விஷயத்தை செய்து கண்களை தொந்தரவு பண்ணிக்க வேண்டாம். நன்மையான விஷயங்களையும் சொல்லிடணும் இல்லையா? அப்போ தீபம் இடுகின்ற பொழுது நெய் தீபம் இட்டு விளக்க கண்களை சிமிட்டாமல் பாருங்க. பார்த்தீங்கன்னா உள் உணர்வு அதிகமாகும், கண்ணில் எரிச்சல் குறையும். ஆரம்ப நிலையில் கண்களில் தண்ணி வந்தாலும் போக போக சரியாயிடும். செய்து பாருங்கள், எவ்வளோ அற்புதமான விஷயம் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. கோவிலில் இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது தீபத்தை பற்ற வைக்கணும். எவ்வளோ விஷயம் இருக்குது இதில். நம்ம என்ன பண்ணுறோம்? பொதுவாக ஒருத்தங்க சொல்கிறது கேட்டுட்டு போய் செய்கிறதுலாம் பலன் இல்லை. இதை அர்த்தத்தோடு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்கின்ற பொழுது தான் நமக்கு நன்மையான பலன்கள் நிறைய கிடைக்கும். எல்லோருடைய வாழ்விலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கட்டும், நல்ல தேக ஆரோக்கியம் கிடைக்கட்டும், தீர்க்க ஆயுளோடு பொருள் செல்வத்தோடு அற்புதமான வாழ்க்கை அமைய எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை வேண்டி நானும் வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.